உங்கள் வீட்டில் குளிர்சாதன பெட்டி அப்படிங்கிற ஃப்ரிட்ஜ் பயன்படுத்துகிறீங்களா? இந்த வீடியோவை பாருங்கள். ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிற குளிர்சாதன பெட்டியை பயன்படுத்தி உணவுகளை உள்ளே வைத்து வெளியே எடுத்து சாப்பிடும் அனைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறவங்க ஒரு அஞ்சு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று ஒன்று குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தவே கூடாது. ஃப்ரிட்ஜ் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. ஒன்று. ரெண்டு, அப்படி ஒரு வேளை பயன்படுத்தினா உள்ளே வச்சிருக்க பொருளை எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது. ரெண்டு. மூணு, ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருளை எடுத்து உடனே அடுப்புக்கு கொண்டு போய் சூடு பண்ணக்கூடாது. அப்படி சூடு பண்ணும் பொழுது நேரடியாக சூடு பண்ணக்கூடாது, டபுள் பாயில் மெத்தடில் தான் சூடு பண்ணணும். அஞ்சாவது, அந்த வெப்பம் இருக்கு இல்லைங்களா, தீ, அது வந்து லோ சிம்மில் தான் இருக்கணும், குறைந்த வெப்பத்தில் தான் சூடு பண்ணணும். இந்த அஞ்சு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு எந்த வியாதியும் வராது, தப்பிச்சுக்கலாம். இந்த அஞ்சு விஷயத்தை கோட்டை விட்டீங்கன்னா உடம்புக்கு பல்வேறு வியாதிகள் வரும். அதற்கு காரணம் இந்த அஞ்சு விஷயங்கள் தான்.